நம்ம முன்னோர்கள் கீழே தரையில் உட்காந்து சமணமிட்டு சாப்பிட்றத சுகாசனம் அல்லது அர்த்த பத்மாசனம் அப்படிங்கிற யோக நிலைகளில் வச்சுருந்தாங்க. தரையில் அமர்ந்து சாப்பிட்றதுனால நன்மைகள் ஏராளமானது இருக்குது. ஆனால் இன்றைக்கோ அண்டை நாடு மாதிரி நம்ம எல்லாரும் டைனிங் டேபிள் கலாச்சாரத்துக்கு போயிட்டோம். தரையில் உட்காந்து சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் தெரியுமா? அப்படி நம்ம தரையில் அமர்ந்து சாப்பிடும்போது உணவை எடுக்கிறதுக்காக குனிஞ்சு குனிஞ்சு நிமிருவோம். அப்போது நம்மளுடைய வயிற்று தசைகள்னு சொல்லக்கூடிய அப்டோமினல் மசில்ஸ், அது போக இடுப்பு பகுதி மென்மையான அழுத்தம் பெறும். இதே மாதிரி தொடர்ச்சியாக நம்ம குனிவதும் நிமிருவதுமா இருக்கும்போது வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய செரிமான அமிலங்களுடைய சுரப்பை தூண்டி உணவை செரிமானம் செய்யறதுக்கான செயல்முறையை வேகப்படுத்தும். இந்த நிலை ரத்த ஓட்டத்தை செரிமான உறுப்புகளை நோக்கி திருப்பி செரிமானத்துடைய செயல்திறனை அதிகரித்து கொடுக்கும். இதனால டைஜஷன் ரொம்ப சீக்கிரமாக நடக்கும். அதே மாதிரி தரையில் அமர்ந்து நம்ம சாப்பிடும்போது ஏற்படக்கூடிய அசைவுகள் உணவை நிதானமாக சாப்பிட்றதுக்கும் ஒவ்வொரு பருக்கையையும் நல்லா மென்று சாப்பிட்றதுக்கும் நம்மளை கட்டாயப்படுத்தும். உடலுக்கு கட்டளை போடும். நல்லா மென்று மென்று சாப்பிடும்போது செரிமானத்துடைய முதல் படியை எளிதாக்குது. ஆனால் பாருங்க, நவீன வாழ்க்கை முறையில் மேசையில் அமர்ந்து சாப்பிட்றது தான் பெருமையாக இருக்குது. அதே மாதிரி அங்கே உட்காந்து சாப்பிட்றது தான் அவசரத்துக்கு உதவியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். சீக்கிரமாக கூன் விழுது, சீக்கிரமாக முட்டி வலி வருது, முதுகெலும்பு காணாமல் போயிடும். முதுகெலும்பும் இடுப்பு பகுதியும் ஏன் முன்னோர்களுக்கு வளைஞ்சு கொடுத்துச்சு, அழுத்தத்தை கொடுக்கும்போது ஏன் தாங்குச்சு? ஏன்னா அவங்க எப்போவுமே தரையில் உட்காந்து சாப்பிட்டாங்க. சம்மணமிட்டு அல்லது சுகாசனத்தில் உட்காந்தா நம்மளுடைய உடல் தானாக நிமிர்ந்து அப்படியே முதுகெலும்பு நேராக நிற்கும். இந்த நிலை உடலுடைய எடையை சமமாக பரப்பி முதுகெலும்புடைய தேவையற்ற அழுத்தத்தை தடுக்கும். இதனால நீண்ட நேரமாக உட்கார்ந்தாலும் கூட முதுகு வலி வரவே வராது. அப்படியே வந்தாலும் ரொம்ப ரொம்ப குறைவாக மைனூட்டாக இருக்கும். தரையில் அமர்ந்து சம்மணமிட்டு இடுப்பு மூட்டுகளுக்கு நல்ல பயிற்சியை கொடுத்தோன்னா நம்மளுடைய உடல் நம்ம பேச்சை கேட்கும். அதே மாதிரி நம்மளுடைய உடல் நெகிழ்வுத்தன்மையை அதிகப்படுத்துறதோட இடுப்பு தசைகளை தளர்த்தி மூட்டுகளில் தேவையில்லாத இறுக்கம் ஏற்படுறதை தடுத்து நிறுத்தும். ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த நெகிழ்வுத்தன்மை அப்படிங்கிறது முழங்கால் மற்றும் கீழ் முதுகு வலிகள் வர்றதுக்கான அபாயத்தை குறைச்சி கொடுக்கும். அதே மாதிரி கீழே உட்காந்து சாப்பிட்றதுனால குடும்ப பிணைப்பு உண்டாகும்னு சொன்னால் நம்ப முடியுதா? ஆரோக்கிய நன்மைகள் மட்டும் இல்லைங்க, குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில் நமக்கு ஒரு மாதிரி அன்பான பிணைப்பும் அதிகமாகும் தரையில் உட்காந்து சாப்பிட்டா. இது மன அழுத்தத்தை குறைச்சி உணர்வை உணர்வு பூர்வமாக அனுபவித்து சாப்பிட்றதுக்கு, டேஸ்ட்ஃபுல்லாக சாப்பிட்றதுக்கு உதவி செய்யும்.